கடந்த காலங்களில் தூய்மை தொழிலாளர்களுக்காகத்தான் அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடே வழங்கப்பட்டது. அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதிவுகளிலே சொல்லியிருக்கிறார். சுனாமி போன்ற காலங்களிலே இறந்து போன சடலங்களை அப்புறப்படுத்துவதற்கு மிலிட்ரி அவங்க ஒன்றிய அரசில் வந்திருக்கிற அந்த படையும் கூட அந்த உடல்களை எடுக்க மறுத்து விட்டார்கள். அப்பொழுது இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தான் அந்த உடல்களை எல்லாம் அப்புறப்படுத்தினார்கள். அதை அன்றைக்கே கலைஞர் அவர்கள் வன்மையாக அந்த கண்டித்திருக்கிறார். ஏன் இப்போ இந்த படை இப்படி செய்கிறது என்று கண்டித்திருக்கிறார். அதே போல் தொடர்ந்து சுனாமிக்கு பிறகு நடைபெற்ற அனைத்து அந்த வெள்ளப்பெருக்கு காலங்களிலெல்லாம் தூய்மை பணியாளர்கள் தான் முன்னிலிருந்து எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் அவர்களை இழிவுபடுத்தி யாராவது ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் பேசுகிறது என்பது வேறு, ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தையே குடிகாரர்களாக சித்தரிக்கிற ஒரு பணியை இன்றைக்கு செய்திருக்கிற காரணத்தினால் சில அசம்பாவிதங்கள் நேற்று நடந்திருக்கின்றன. அவர் ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷனுக்கு அங்கே ஒரு ரியாக்ஷன் நடந்திருக்கிறது. ஆக்ஷன் தான், இது ஆக்ஷன் தான் காரணம். இதே போல் கடந்த காலங்களிலே சீமான் போன்றவர்களெல்லாம் அருந்ததியர்களை வந்தேரிகள் என்றும் தூய்மை பணி செய்வதற்காகத்தான் இவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள் என்றும் ஈரோட்டிலே அவர் பேசி அதற்கான எதிர்வினையை அவர் எதிர்கொண்டார். அதே போல் இப்பொழுதும் அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அரசு இந்த மக்களை முன்னேற்றுவதற்காக கலைஞர் தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிற முறையில் நல்ல திட்டங்களை கையில் எடுத்து அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவதற்காக பல வகைகளிலே இந்த அரசு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே மாதந்தோறும் 50,000 நாங்கள் கொடுக்குறோம், சும்மா இருந்து குடிச்சிட்டு நீ வீட்டில் இருந்துக்கோ அப்படின்னு 7 வருஷத்துக்கு கொடுத்தோன்னா உங்களுக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்வது இந்த ஒட்டுமொத்த மக்களையும் மிக கேவலமாக சித்தரிப்பது அவர் செய்திருக்கிறார். இதை ஆதித்தமிழர் பேரவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அருந்ததியர் மக்களும் அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.